மகா முனிவனானி,
மகாமுனிவனானே
மகா முனிவனானி, ஒரு முகவரம் மகா முனிவனானி. அத்தனை மூவரை கண்டு நடுங்கிறேன்,
அந்த தேவரை கண்டு நனங்கிட
அத்தனை மூவரை கண்டு நடுங்கிற எட்டு யோதனம் என்று பணிங்கிற மகா முனிவனானி. எவர் அனைவரை எவரிடம் உரைத்த முகவரம் மகா முனிவனானி.
மகாமுனிவனானி மகாமுனிவனானி.
அடத்து எழுதின வணக்க மணிகளும், அடத்து எழுதின வணக்க மணிகளை எனக்கு எதிரணி முனிகளும் அமர மகா முனிவனானி. எவர் அனைவரை எவரிடம் உரைத்த முகவரம் மகா முனிவன் நாடி. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. ஆதியாய் அனாதியாய் அருமறை பொருளாய் ஜோதியாய் சுடராய் சூழ்விடை விளக்காய் உத்தமர்கள் உள்ளத்திலே குடி கொண்டிருப்பவர் எவரோ அவரையே நம் அனைவரும் ரட்சிப்பார்கள். இந்த காலகத்திலே ஜமதகினி ஜமதகினி என்று நாமதேயம் வெற்றி உலக நன்மைக்காக உலகிலுள்ள ஜீவராசிகள் அனைத்துமே நோய் நொடியில்லாமல் நல்லபடியில் வாழ வேண்டும் என்பதற்காக சதா காலமும் அந்த சிவனையை குறித்து அருந்தவம் செய்ய வேண்டும் என்பதற்காக நிச சப்தமான இடத்தை தேடினேன். பறவைகள் சலசலப்பு இருக்கக்கூடாது, மிருகத்தினுடைய ஓசை இருக்கக்கூடாது, மனிதர்களுடைய நடமாட்டம் இருக்கக்கூடாது. அப்பேற்பட்ட இடமாக தேடிக்கொண்டு கிழக்கு திசையிலே இருந்து மேற்கு திசையாக புறப்பட்டு சென்றேன். நான் மேற்கு திசையாக போய்கொண்டிருக்கும் பொழுது மலைகளாகவே என் கண்களுக்கு தென்பட்டது. அந்த மலைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை என்று பெயர் சூட்டினேன். அப்படி போகின்ற வேளையிலே ஒரு மலையின் அடிவாரத்திலே ஜவ்வாது வாசனை வீசியது. நிச சப்தமான இடமாக இருந்தது. பறவையின் சலசலப்பு கிடையாது, மிருகத்தினுடைய ஒளி கிடையாது, மனித நடமாட்டம் இல்லாத இடம். ஆஹா, நமக்கு தகுந்த இடம் ஜமதகினி முனிவர் தவம் செய்த இடம் ஜவ்வாது மலை என்று உலக மக்கள் போற்ற வேண்டும். அந்த அடிவாரத்திலே எனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்தேன். என்னுடைய தவத்திற்கு பங்கு வரக்கூடாது. தேவர்களெல்லாம் சூழ்ச்சிக்காரர்கள், தவத்தை எடுக்க ஏதாவது வழி செய்வார்கள். ஆகினாலே எனக்கென்று 3 காவலை ஏற்பாடு செய்தேன். முதற் காவல், என்னுடைய ஆசிரமத்தை சுற்றி அக்னி ஆறு ஓடிக்கொண்டிருக்கும். தக தக தகவென்று அக்னி ஆறு ஓடும்.
இரண்டாவது காவல் பூதகணங்களை ஏற்பாடு செய்தேன். மூன்றாவது என்னுடைய சீடனை காவலாக வைத்தேன். எதற்காக அக்னியார்? என் தவத்தை கெடுக்க வருபவர்கள் யாராக இருந்தாலும் அக்னி ஆற்றிலே விழுந்து எரிந்து சாம்பலாக போக வேண்டும். அப்படி சக்தி வாய்ந்தவர்கள் அக்னியாரை கடந்து விட்டால் பூத கணங்கள் அவர்களை லபக்கென்று விழுங்கிவிடும். பூதகணங்களை ஏமாற்றி என் ஆசிரமத்தை உள்ளே வந்து விட்டால் என்னுடைய உத்தரவு இல்லாமல் யாரும் என்னை பார்க்க வரக்கூடாது, அவர்களை அனுமதிக்க கூடாது என்பதற்காக தான் மூன்றாவது காவல் என்னுடைய சீடனை ஏற்பாடு செய்தேன். விதர்ப்புரி நாட்டை ஆளக்கூடிய ரைவத மன்னன் ரைவத பூசன், அவர்களுக்கு 2 பெண் குழந்தைகள், ரேணுகா, சாமுண்டி. நகர்வலம் புறப்பட்டார்கள். அழகாபுரி நாட்டின் எல்லையிலே கூடாரம் அமைத்து ஓய்வெடுத்து உரை கொண்டிருக்க நேரத்திலே அசரீர் வாக்க சொல்லியதாம் வானத்திலே, ரேணுகா உறங்கியது போதும், உறக்கத்தை கலைத்து விடுத்து எழுந்துபார், உன்னை மணக்க வேண்டிய மணாளன் ஜவ்வாது மலையிலே ஜமதகனி முனிவர் இருக்கிறார், அவரை சென்று திருமணம் செய்து கொள். இது அசரீர் வாக்கை கேட்டதும் ரேணுகா தன்னுடைய தங்கை சாமுண்டி எழுப்பி, அம்மா அசரீர் வாக்கு உரைத்து விட்டது, திருமணமே வேண்டாம் என்றுதான் நகர்வலம் வந்தோம். இன்று ஆண்டவனாக பார்த்து எனக்கு ஒரு வாழ்க்கை தந்திருக்கிறார், நான் ஜவ்வாது மலை போகிறேன். அக்கா நில்லுங்கள், பெண்ணை பார்ப்பதற்கு பெண்ணு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு மணப்பெண் போகக்கூடாது, அதனாலதான் மாமாவை நான் போய் பார்த்துட்டு வரேன், அதுவரை நீ இங்கே இருக்க அப்படின்னு சாமுண்டி புறப்பட்டால் காவலனோடு ஆசிரமத்தில் அருகே வந்தால் அக்னியாறு ஓடுகிறது. அவருடைய சக்தியால் அக்னியாரை குளிர் செய்து விட்டார். இரண்டாவது பூதங்களுக்கு வடிமளித்தது, அவருடைய சக்தியால் அதை மதிமழங்க செய்து விட்டார். மூன்றாவது சீடன் வடிம்போது வழிவிட மறுத்தான், கோபமடைந்தார், காளியாக அவதாரம் எடுத்தார், அவனை மிரட்டினார். அம்மா உன்னுடைய சக்தியை புரிந்து கொண்டேன், என் ஐயன் கட்டளை, உத்தரவில்லாமல் யாரும் உள்ளே போகக்கூடாது, என் ஐயனிடம் சென்று நான் உத்தரவு பெற்று வருகிறேன், நீங்கள் சாந்தமடையுங்கள் என்று சொல்லிவிட்டு என்னிடம் சந்திக்க வந்தான். நடந்த உண்மை என்னிடம் உரைத்தான். <laughs> பெண்ணாக பிறந்தவள் தன் அடக்கத்தோடு அச்சம், நாணம், மடம், பயப்பு என்று சொல்லக்கூடிய 4 குணத்தோடு தாய் தந்தையோடு வீட்டில் அடங்கி கிடக்காமல் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாளா? அக்னியாரை குளிர வைத்து பூத கணங்களை ஏமாற்றி உன்னையே காளையாக அவதாரம் எடுத்து மிரட்டியிருக்கிறாள் என்றால் எவ்வளவு சக்தி வாய்ந்தவள். அவளுடைய சக்தியா என்னுடைய பக்தியா? என் பக்தியா அவள் சக்தியா என்று நாணத்தால் உணர்ந்தேன். என் சக்தியை கொண்டு ஒரு மலர் மாலை உற்பத்தி செய்தேன். சாமி, எதற்கு இம்மாலை? இதுதான் அந்த பெண்ணுக்கு வரவேற்பு மாலை. கொடு, இதை அணிந்து கொண்டுதான் வர வேண்டும். எடுத்து சென்றான், மங்கையிடம் கொடுத்தார். வரவேற்பு மாலை என்று உரைத்தவுடன் ஆர்வமாக சாமுண்டி வாங்கி கழுத்திலே சூடினால் அக்கிழமை அவளுக்கு கண்கள் தெரியாமல் போய்விட்டது. கண்கள் போன உண்மையை வேற யாருக்காவது உரைத்தால் அச்சனமே அவள் கல்லாக போக வேண்டும் என்று நான் தான் அந்த மாலையிலே சாபத்தை கொடுத்தனுப்பினேன். நான் கொடுத்த சாபம்தான் கண் தெரியாமல் போய்விட்டது, கல்லாக போக வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறேன். நேராக காவலனோடு சென்றால், அக்காவை சந்தித்தார். ரேணுகா துடித்தால், அடித்தால், கதறினாள். தங்கா, கண்கள் தெரியாமல் போய்விட்டதா? அக்கா, நான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் நீ அந்த முனிவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும். எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. ரேணுகாவிடம் சத்தியத்தை வாங்கிக் கொண்டு உண்மை உரைத்தால் அச்சனமே அவள் கல்லாகிவிட்டாள். ஐயா, கண்கள் தெரியாம போன இடத்திற்கு தான் ஐயா புஷ்பகிரி. புஷ்பகிரி என்ற கிராமம் செழிப்பாக இருக்கிறது. கண் போன்ற இடத்திற்கு கல்வாசல். கல்வாசல் வேலூரிலிருந்து திருவண்ணாமலை வருகின்ற வழியிலே கல்வாசல். உடனே நேராக வந்தார். நான் நிஷ்டையில் இருந்தேன். நித்திரமங்க செய்யக்கூடாது, யாராக இருந்தாலும் சரி, தூங்குறோடு எழுப்பக்கூடாது. பாவத்திலே பாவம் ஏழு ஏழு ஜென்மம் தொடரும். உறக்கத்தை கலைக்கக்கூடாது, சற்று நேரம் உறங்க வைக்கணும். ஓடி வந்தவர் உறக்கத்தை கலைக்கக்கூடாது என்று என் புற்றின் அருகாமலே மறைந்து கொண்டால் நித்தரை கலந்தேன். பிடித்து பார்த்தால் பெண்பாடு வீசுகிறது. அடைத்தேன் கோபம். யாராக இருந்தாலும் சரி, என் தவத்தை எடுக்க வந்தவள் சண்டாளியாக போக வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டேன். ஓடி வந்தார், என் பாதத்தை பிடித்தார், மன்னிப்பு கேட்டார். சாமி, தவத்தை எடுக்க வருகிறது, உங்களை மணக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார். என்னை மணப்பதற்காக வந்திருக்கிறாயா? அப்படி என்றால் ஒரு நிபந்தனை. சாமி, நீ கொடுத்த சாபத்தினுடைய விளக்கம் என்ன? கட்டிய கணவனை கட்டிய கணவனை தவறி மாற்றான் ஒருவனை மனதால் நினைக்காதவரை நான் கொடுத்த சாபம் பலிக்காது. கட்டினவனையே தெய்வமா நினைச்சு வாழ்க்கை நடத்தினா நான் கொடுத்த சாபம் பலிக்காது. கட்டிய கணவனை மறந்து மாற்றான் ஒருவனை மனதால் நினைத்தால் அன்றையே நான் கொடுத்த சாபம் உனக்கு பலிக்கும். சாமி, அடுத்தவரை திருமணம் செய்து கொண்டால் தானே எனக்கு அந்த சாபம் பலிக்கும். நான் உங்களையே திருமணம் செய்து கொள்கிறேன். அப்படி என்றால் ஒரு நிபந்தனை. அதோ தெரிகிறது நதி, அந்த நதி அருகே சென்று மணலால் குடம் செய்து உன் கற்பு நெறியால் அந்த குடத்திலே ஜலம் எடுத்து வந்து என் சிவபூஜைக்கு நீ தந்துவிட்டால் நான் உன்னை மணப்பேன். ஓடினால் நதியை நாடினால் மணலை ஒன்றாக சேர்த்தார், குடமாக செய்தார். ஜலத்தை எடுத்து வந்து எனக்கு கொடுக்க ஆர்வத்திலே அவள் ஜலம் எடுக்க நேரத்திலே நாகதேவனுக்கு கட்டளையிட்டு, நாகேந்திரா ரேணுகா நதியில் நீர் எடுக்கின்றால் அவள் நீர் எடுக்கக்கூடாது. நாகமாக வடிவெடுத்து அவள் முன்னாடி சென்று படமெடுத்து ஆடு என்றேன். நாகதேவன் கட்டளை இணங்கி சென்று ஆடினான். நாகதேவா, முனி பாம்பு என்றால் படையும் நடுங்கும், பெண் பிள்ளை நடுங்க மாட்டாளா? சாமி, முனிவரை மணப்பது உண்மை என்றால் நாகதேவா நாகேந்திரா எனக்கு வழி விடு. நாகமானது 3 முறை பாரின் மீது மோதி அது வழிவிட்டது. அந்த நதியிலே நாக நலிந்தால் அன்று முதல் வெறும் நதியாக இருந்தது நாகநதி, நாகநதி என்று பெயர் பெற்றது. 3 முறை பாறையின் மீது தன் சிரசை மோதி வணக்கத்தை செலுத்தி வழிவிட்டதனால் அந்த பாறைக்கு பாம்படித்தான் பாறை, பாம்படித்தான் பாறை என்று பெயர் விளங்கும். ஓடி வந்தால் ஜலத்தை கொடுத்தால் தாய் தந்தை இல்லாமல் திருமணம் நடக்கக்கூடாது. ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அதை வளர்க்கறதுக்கு எவ்வளவு பாடுபடுறாங்க. அவங்க மனம் வந்தா வாழ்க்கை நல்லா இருக்குமா? ஆகினாலே உன் தாய் தந்தை இங்க வர வேண்டும், திருமணத்தை முடிக்க வேண்டும். காவலனை அனுப்பியிருக்கிறேன் சுவாமி. காவலன் சென்று உரைத்தான். மன்னவனுக்கு கோபம், கேவலம் ஒரு முடிவை அப்படி ஒரு இளவரசி மணப்பதா? யாருக்கும் கோபம் இருக்கத்தானே செய்யும். கோபத்தின் காரணமாக படையெடுத்து என் மீது போர் தொடுத்து வந்தார். இதை நாணத்தால் உணர்ந்தேன். என் சீடனை அனுப்பி படையோடு வருகின்ற மன்னவனை சமாதானப்படுத்தி அவனை ஆசிரமத்திற்கு அழைத்து வா. அவன் சந்தித்து சமாதானப்படுத்திய இடத்திற்கு சந்தவாசல், சந்தவாசல், சந்தவாசல். படையோடு வந்து ஆசிரமாக இருந்ததை ஒரு வீடாக மாற்றி எங்கள் இருவருக்கும் திருமணம் முடித்ததனால் அன்று முதல் படவீடு படவீடு, படவீடு, படவேடுன்னு பேரு. இப்ப படவீடு எல்லாமே இந்த படவீடு கோவிலுக்கு போறவங்களுக்கு கல்வாசல், சந்தவாசல், புஷ்பகிரி, அந்த பாம்படித்தான் பாறை, இவை அனைத்துமே அந்த அம்மனுடைய ஆலயத்திற்கு போகும் பொழுதுதான். அப்படியாக ரேணுகாவனை திருமணம் செய்து கொண்டேன். என்ன இது சொல்றேன்னா, நான் தான் ஜமதகினி, ஜவ்வாது மலை அடிவாரத்தில் தான் இருக்கிறேன், ரேணுகாவை கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனேன். இதனுடைய வரலாறு சொன்னாதான் அனைவருக்கும் தெரியும். ஆகையினாலே இன்று சிவபூஜைக்கு நேரமாகிவிட்டது. ரேணுகாவும் சந்திக்க வேண்டும். புறப்படுகிறேன் ரேணுகாவை.
கருணா லயநிதியே
கருணா லயநிதியே தினோ முந்தை சரணம் புஜம் கதியே. ஆ
ஆ சர்வவேதவி நோதகாரண ஆ ஆ ஆ.
சர்வவீதவி நோத காரண சகல ரட்சக பவனிவாரண கருணா லயநிதியே.
தீனம் நில் சரணம் புஜம் கதியே. ஆ ஆ ஆ.
அமல பாஸ்கரன் ஜோதி சரூபா கண்டே தத்துவே நந்த பிரதாபா.
அமல பாஸ்கரன் ஜோதி ஸ்வரூபா அகண்ட தத்துவ நந்த பிரதாபா.
அமல பாஸ்கரன் ஜோதி சரூபா கண்டே தத்துவே நந்த பிரதாபா. விமல வீதவி சாந்த சரூபா.
ஆ ஆ ஆ.
விமல வீதவி சாந்த சரூபா நிரூபிதர்பிணி ரஞ்சித்த தீபா. நீதி பூரண நிலைய மாந்திரகா வீத நாயகா கிருதி வந்துதா.
நீதி பூரண ரஞ்சிதன் வேதநாயகன் விஜயபாகனா.
நீதி பூரண நிலைய மந்திரகா வீத நாயகா கிருதி வந்துதா கருணா லயநிதியே.
தினம் நில் சரணு புஜம் கதியே. ஆ ஆ ஆ.
வணக்கம். ஒன்றுக்கும் உதவாதவன் சோம்பன், ஒரு தொழிலுக்கும் உதவாதவன் மூதேவி, அறிவுடையோர் முன்பு நின்று துதிகாதவன் பேகன், அன்பின்றி போல் அன்பு காட்டுபவன் பசப்பன், பசுப்பவர்களுக்கு உதவாதவன் பாவி. என சிந்தாமணியை செப்பிய வாக்குக்கிணங்க நான் யார்? விதர்ப்பபுரி நாட்டை ஆளக்கூடிய ரைவத மன்னருக்கும் ரைவத பூசரிக்கும் மகளாக பிறந்தவள். என்னுடைய பெயர்தான் இரேணுகா என்று உரைப்பார்கள். இருந்தாலும் ஜவ்வாது மலை அடிவாரத்தில் வசிக்கக்கூடிய ஜபதக்கடி முனிவரை மணிமுடித்து 5 பிள்ளைகளை பெற்றெடுத்து எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் இந்த கானகத்தில் இருக்கக்கூடிய ஆசிரமத்தில் வாழ்ந்து கொண்டு வருகின்றோம். இருந்தாலும் அனுதினமும் என்னுடைய சுவாமியை பார்த்து அவருடைய பாதத்தை வணங்குவது வழக்கம் அல்லவா? சுவாமி, சுவாமி, அமருங்கள் சுவாமி. சுவாமி, மன்னவா மலர் பாதமே மங்கையா எந்தன் பாக்கியமே.
மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையால் இந்த பாக்கியமே. மன்னவா ஆ
மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையா எந்தன் பாக்கியமே. கண்ணும் இமயம் போலவே மண்ணுலகில் கூடி வாழலாம்.
மண்ணுலகில் இன்பம் காணலா. மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையால் இந்த நேரமே.
உருவம் மழைக்கும் ஜாடை அங்கு பூத்து குலுங்கும் ஓடை.
ஆ ஆ ஆ ஆ உருவ மழை கொஞ்சாடை அன்பு பூத்து குலுங்கும் ஓடை.
உருவம் மழைக்கும் ஜாடை அங்கு பூத்து குலுங்கும் ஓடை. அணைக்க நினைக்கும் நெஞ்சம், அணைக்க நினைக்கும் நெஞ்சம், அடிமலர் பணிந்து தஞ்சம்.
மஞ்சம் மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையால் இந்த நேரமே.
வானம் பூமியாவும் நம்மை வாழ்த்தி பாடும் நேரம்.
வானம் பூமியாவும் தன்னை வார்த்தை பாடும் நேரம்.
வானம் பூமியாவும் நம்மை வாழ்த்தி பாடும் நேரம். பாடும் கீதை ராகம், பாடும் கீதை இணையாகும் பதி சேவை செய்வேன் நானும்.
மன்னவா மலர் பாதமே தொழும் மங்கையால் இந்த நேரமே. மன்னவா ஆ ஆ.
சுவாமி.